அமேசானை தடை செய்ய கோரியும் சுதேசி பொருட்களை உள்நாட்டு வியாபாரிகளிடமே வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஹிந்தியில் கோஷமிட்ட வியாபாரிகள் சங்கத்தினர் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் அமேசானை தடை செய்யக் கோரியும் சுதேசி என இரட்டை வேடம் போடும் மத்திய அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்ன மைதானம் அருகில் நடைபெற்றது போராட்டத்தின் நடுவே அமேசானை தடை செய்து உள்நாட்டு பொருட்களை சுதேசி பொருட்களை வியாபாரிகளிடமே வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஹிந்தியில் கோஷமிட்டனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வியாபாரிகள் சங்கம் மாநில தலைவர் முத்துக்குமார் பல ஆண்டுகளாக சுதேசி கொள்கையை முன்னெடுத்து செயல்பட்டு வருகிறோம் ஆறு மாதத்திற்கு முன்பு பிரதமர் மோடி சுதேசி பொருட்களை வாங்குங்கள் என்று சொல்லும்போது மகிழ்ச்சி அடைந்தோம் அமேசான் போன்ற அந்நிய பொருளாதாரத்தை தடை செய்தால் இதை இயற்கையாக கொண்டு வர முடியும் ட்ரம்ப் பேசியதை சுட்டிக்காட்டி பேசியவர் நீங்கள் அந்நிய பொருளாதாரத்திற்கு நூறு சதவீதம் வரி விதியுங்கள் உள்நாட்டு பொருளாதாரத்திற்கு வரி குறையுங்கள் இந்திய பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அமெரிக்காவை விட நாம் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும் என்றும் சுதேசி பொருட்களை உள்நாட்டு வணிகர்களிடம் வாங்கினால் தான் நமது பொருளாதாரம் உயர்ந்து தொழிலாளர்களின் வாழ்வாதாரமும் உயரும் அதனால் அமேசான் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் என்றும் மத்திய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் நாங்க ஒரு நாற்பது வருஷமா சுதேசி சுதேஷின் பாரத பிரதமர் அவர்கள் மக்கள் சுதேசி பொருளை உபயோகிக்கணும் அது இருக்காங்க கோரிக்கைக்கு கிடைத்த எத்தி ஆனா அது முழுமையா முழுமையாக கிடைக்கணும்னா சுதேசி பொருள் மக்களுக்கு சுதேசி கடைகளில் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிளிப்கார்டு அந்த அமேசான் போன்ற அந்நிய நிறுவனங்களை நமது மண்ணில் இருந்து அகற்ற வேண்டும் அதான் எங்க கோரிக்கை போராட்டத்தின் நோக்கம் இன்னைக்கு ட்ரம்ப் நான் வந்து நாட்டு ஐம்பது சதவீதம் வரி விதித்தால் ஏகப்பட்ட வரி குவிந்து விட்டது அந்த வருமானத்தில் தனிப்பட்ட ஒவ்வொரு அமெரிக்கனுக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு பத்திரிக்கை அது பத்திரிக்கை வந்திருக்கீங்க பத்திரிகை செய்தி வந்திருக்கு நான் அந்நிய நாட்டை கதைக்கு பிழிந்து வரி வசூல் செய்ததுனால் தலைக்கு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வருமானம் வந்துட்டு இந்த மூணு மாசத்துல சொல்றாரு அதை நீங்களும் கைப்பிடிக்கணும் இந்தியாவும் அந்நிய பொருளுக்கு நூறு பர்சன்ட் அதிகரிங்க எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்க நீ ஏன் பாமாயில இறக்குமதி பண்ற இங்க நல்லெண்ணெய் கடல் எண்ணெய் இருக்க நீ ஏன் உள்ளூர் பொருளாதாரத்தை நீங்க வளர்க்கணும்னா அந்நிய பொருளை பயிர் கட்சிருங்க அதுதான் பிரதமர் நோக்கி நாங்க அந்த பேட்டியை கொடுத்துருக்கோம் இந்த போராட்டத்தை நடத்துறோம் அதே போல உள்ளூர் வணிகங்களும் இன்னைக்கு இன்னைக்கு அந்த மாநிலத்தில் இருக்குங்க கேரளாவில் லாட்ரி சீட் இருக்குது எல்லா மாநிலத்திலும் பான்புராக்கு விற்கான் எல்லா மாநிலத்திலையும் என்ன கான்சி கல்லுக்கிள்ளி எல்லாம் விற்காம் தமிழ்நாட்டில் மட்டும் கொகை கஞ்சா அது கிடைக்கும் ஏன் அங்கே அஞ்சு ரூபா நீ அஞ்சு ரூபா பான்புராக்கா ஓப்பன் மார்க்கெட்டில் விற்றா அவங்களுக்கு பத்து ரூபாய் கிடைக்கும்ல ஏன் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க மாட்டான்ல ஒரு லாரி ஓட்டுறான் வண்டி ஓட்டுறான் அவ்வளோ பேரும் யார் பான்புராவுக்கு போகாமல் இருக்கா அதை திருட்டுத்தனமா ஃப்ரிட்ஜு தனமாக வியாபாரம் பண்ண சொல்கிறேன் விற்காம இருக்குதா எல்லா கடையிலும் விற்குது அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பார்க்க ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கு ஓப்பன் பண்ணி விட்டுப்போம் கேரளா லாட்ரி லாட்ரி சுட்டு ஓப்பன் பண்ணிட்டு போ என்ன கலாச்சாரத்தை அப்படி மூடி மறைச்சி வச்சுருக்கிறீங்க ஆக இந்த தமிழகத்தை மட்டும் ஏதோ ஒரு நோக்கத்தில் வஞ்சிக்கிறாங்க இந்த மத்திய அரசை எதிர்த்து போராடுகின்ற இந்த போராட்டத்தில் மாநில அரசுக்கும் இங்கே இருக்கிற கோளாறுகளை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை என்றும் சுதேசிக்காக இருக்கும் உங்கள் பத்திரிகைகளும் உங்கள் மீடியாக்களும் எங்களையும் கொஞ்சம் தவணிங்க எல்லார் செய்தியும் வருது எங்க செய்த ஒரு ரெண்டு வார்த்தை எழுதினீங்கன்னா இப்படியும் ஒரு தங்கம் இருக்கு என்ன யாருக்கா தெரியுமா அங்க நான் நாற்பது வருஷமா தங்கம் சும்மா சொல்லக்கூடாது நாற்பது வருஷமா தங்கம் நடத்துறேன் யாங்கிட்ட இருந்துதான் எல்லாரும் பிரிஞ்சு போனாங்க என்னையும் யாருக்கா தெரியுமா எந்த செய்தியாளருக்காதான் தெரியுமா ஆகவே எங்களையும் கொஞ்சம் பாருங்க உண்மை ஏன்னா அந்த விஷயம் மாதிரி எங்களையும் அழிச்சிடாதீங்க தன்னுடைய செத்து சுகங்கள் எல்லாத்தையும் இழந்து சுதேசி சுதேசின்னு குரல் கொடுத்த ஒரு சிதம்பரனார் அவர் படிக்கிறதும் அங்க அப்பா தனியா பள்ளிக்கூடமே கட்டி கொடுத்தாரு அந்த அளவுக்கு சுதேசி கொள்கை பிடிப்போடு தமிழ்நாடு யாரு சங்கம் பயணிக்கிறது எங்கள் கருத்துக்களை அரசு கவனத்திற்கும் மக்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை பொறுப்புணர்வு உங்களுக்கும் இருக்கிறது நன்றி